ரொம்ப நாளா இந்த பகுதியில தான் இருக்கோம். உங்க தேநீர் கடைய பத்தி தெரிஞ்சுக்காமயே போயிட்டோம். அமெரிக்காவில இருக்கிற எங்க சொந்தக்காரரு வாட்ஸ்அப்ல உங்க கடைய பத்தி தகவல் அனுப்பியிருந்தாரு. அப்படி ஒரு கடை நம்ம ஏரியாவில இருக்கா அப்படின்னு தான் பார்க்க வந்திருக்கோம் என்று ஒரு நடுத்தர வயது பெண்ணும் அவரது மகளும் அந்த கடையின் உரிமையாளரான டி சுகுமாரனிடம் பேசிக் கொண்டிருந்தனர். அமெரிக்கா வரைக்கும் வாட்ஸ்அப்பில் பரவிய தேநீர் கடையின் உரிமையாளரான டி சுகுமாரனிடம் அப்படி என்ன சிறப்பு என்று கேட்டோம். அவர் கூறுகையில், கேரளாவில விவசாய தொழிலாளியா இருந்தேன். 1970கள்ல இடதுசாரி இயக்கங்கள்ல நடைபெற்ற பல போராட்டங்கள்ல ஈடுபட்டிருக்கேன். நில உரிமை கேட்டு நடைபெற்ற போராட்டங்களையும் பங்கேற்று சிறைக்கு போயிருக்கேன். ஒரு போராட்ட வாழ்க்கையில என்னை ஈடுபடுத்திக்கிட்டேன். அப்போ என்னோட அப்பா இப்படியே இருந்தா பையன் உருப்படவே மாட்டான் அப்படின்னு நினைச்சு என்ன சென்னையில இருக்கிற உறவினரோட டீ கடையில வேலைக்கு சேர்த்து விட்டாரு. சென்னையில சிந்தாதிரிப்பேட்டையில உள்ள உறவினரோட டீ கடையில வேலை பார்த்தேன். அப்போ அங்க இருந்த கிளப்புகளுக்கெல்லாம் டீ எடுத்துட்டு போவேன். அப்புறமா வேற சில டீ கடைகள்லயும் வேலை பார்த்தேன். வேலை பார்த்த இடத்துல எல்லாமே தினசரி சம்பளம் எல்லாம் தரமாட்டாங்க. 5 நாள் வேலை பார்த்தோம்னா 3 நாள் சம்பளம் தருவாங்க. மீதி 2 நாள் சம்பளமே தராம தொழிலாளிகளை ஏமாத்திடுவாங்க. இப்படித்தான் adyar பகுதியில உள்ள ஒரு தேநீர் கடையில வேலை பார்த்தேன். அப்போ அந்த கடையில வேலை பார்த்த ஒரு சின்ன பையன் ஊருக்கு போறதுக்கு லீவ் வேணும் அப்படின்னு கடையோட உரிமையாளர் கிட்ட கேட்டான். அதுக்கு அந்த உரிமையாளர் பலார்னு அவன் கண்ணத்திலேயே அரைஞ்சிட்டாரு. இது சம்பந்தமா நான் போலீஸ் ஸ்டேஷன்ல புகார் கொடுத்தேன். முதல்ல என்னோட புகாரை வாங்கவே மாட்டேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா டீ கடை தொழிலாளர்கள்லாம் சேர்ந்து சொன்னதுக்கு அப்புறமா புகாரை எடுத்துக்கிட்டாங்க. இனிமே பையன்களை அடிக்கவே மாட்டோம் அப்படின்னு நாங்க எழுதி வாங்கினோம். பையன் அடிச்சு அவர் மேல இழப்பீடு கேட்டு நீதிமன்றத்துல வழக்கு தொடர்ந்தேன். அதுக்கப்புறமா அந்த டீ கடையில இருந்து விலகிட்டேன். வழக்கும் பல கட்டங்களை கடந்து இறுதியா அந்த பையனுக்கு 60,000 இழப்பீடு தரணும் அப்படின்னு தீர்ப்பு வெளியாச்சு. டீ கடை தொழிலாளர்கள் மேல போலீஸ் அராஜகங்களை குறைக்கிற வகையில சட்டத்தை கொண்டு வரணும் அப்படின்னு அப்போ முதல்வரா இருந்த எம்ஜிஆர் சந்திச்சு கோரிக்கை வச்சேன். தொழிலாளர்களுக்கு ஆதரவா போராட்டங்கள்ல ஈடுபட்டு வந்த நானு 1981ல இந்த தேநீர் கடையை வச்சேன். என்னோட வேலை பார்த்தவங்களோட சேர்ந்துதான் இதை ஆரம்பிச்சோம். அப்போ மத்த கடைகள்ல எல்லாம் என்ன சம்பளம் கொடுப்பாங்களோ அதே சம்பளத்தை தான் நானும் கொடுத்துக்கிட்டு வந்தேன். மாதந்தோறும் என்னோட டீ கடையில மீட்டிங் நடத்துவேன். ஊழியர்கள் சொல்ற புது புது யோசனைகள் எல்லாம் செயல்படுத்துவேன். அவங்களோட குறைகளையும் சரி செய்வேன். இப்படி மாசந்தோறும் கூட்டம் நடத்தினப்போ ஊழியர்களுக்காக ஏதாவது செய்யணுமே அப்படின்னு எனக்கு ஒரு எண்ணம் வந்தது. அதோட விளைவாதான் வருடத்துக்கு ஒரு தடவை 15,000 ரூபாய் போனஸ், 300 நாட்கள் தொடர்ந்து வேலை பார்த்தா 2 கிராம் தங்கத்துல மோதிரம் அப்படின்னு கொடுக்க ஆரம்பிச்சேன். வருஷத்துக்கு 2000 ரூபாய் செலவுல துணிகள் எடுத்து கொடுக்கறேன். இப்படி ஊழியர்களுக்காக செய்யறதுல எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. அதே நேரத்துல ஊழியர்கள் என் கடையிலேயே வேலை பார்க்கணும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கறது கிடையாது. தினமும் கூலி கொடுக்கறேன். தொடர்ந்து வந்தா இந்த சலுகைகள் கிடைக்கும். இல்ல நான் வேற இடத்துல வேலைக்கு போறேன் அப்படின்னாலும் சந்தோஷமா அனுப்பிச்சு வைப்பேன். வருஷந்தோறும் மே தினத்துல ஊழியர்களுக்கு ஊதியத்தோட விடுமுறையும் கொடுத்து அவங்கள ஒரு பெரிய ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போய் விருந்து கொடுப்பேன். தரமா நியாயமான விலையில உணவுப் பொருட்களை நாங்க தயாரிக்கிறோம். டீல கலப்படம்லாம் செய்யறது கிடையாது. தரமான பொருட்களை கொண்டுதான் உணவுப் பொருட்கள், பலகாரங்கள்னு எல்லாமே செய்யறோம். இந்த டீ கடைய ஒரு பெரிய கடையாவோ இல்ல பெரிய ஹோட்டலாவோ மாத்தணும்னு எனக்கு எண்ணம் கிடையாது. இதே மாதிரி இந்த டீ கடையை தொடரணும், இதுதான் என்னோட விருப்பம். டீ கடையில வர வருமானத்தை உரிய முறையில கணக்கு காட்டி வருஷந்தோறும் 43,000 ரூபாய் வரி கட்டிக்கிட்டு வரேன் என பெருமையுடன் முடிக்கிறார் கடையின் உரிமையாளர் டி சுகுமாரன். மேலும் இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.